Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
பிலிப்பியர் 1:5. உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு வார்த்தையின்படி வாழ்க்கை இதனுடைய எபிசோடோட இந்த நாள் 100வது வீடியோ பாருங்க. இந்த நாளில் ஆண்டவர் எங்களுக்கு நற்கிரியை தொடங்கினவர் கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று நம்பி. ஆமென். இந்த வீடியோவை யாரையும் நம்பி நாங்கள் துவங்கலை பாருங்க. ஆண்டவர் ஐடியா கொடுத்ததுனால ஆரம்பித்தோம். ஆண்டவரே தொடர்ச்சியாக நடத்தி வர்றார். இன்னைக்கு 100வது நாள் பாருங்கள். அதற்கு அவரே சாட்சியானவர். விசேஷமாக நீங்கள் ஒரு காரியத்தை துவங்குறீங்க அப்படின்னா, அதாவது உங்கள்கிட்ட ஆண்டவர் நற்கிரியை தொடங்கினார் அப்படின்னா அது மனிதர்கள் மூலமாக தொடங்கப்பட்டதல்ல. ஆவியானவர் உங்களுக்குள்ள அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி உங்களுக்குள்ள விருப்பத்தை உண்டாக்கி துவங்கினார் அப்படின்னு சொல்லி முன்னூறு பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது வேதத்தில். அதே மாதிரி ஆவியான் உங்களுக்கு என்ன நன்மைகளெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு மூலமாக செய்ய விருப்பப்படுறாரோ அதை அவரே தொடங்கினவரும் அவர் தான், அது செய்து முடிக்கிறவரும் அவர் தான் பாருங்க. அவர் ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிச்சிட மாட்டார் பாருங்க. தலைமுறைக்கு இப்போ ஒரு நன்மை, இப்போ ரோட்டில் போகிறவங்கள பார்த்தோன்னே இறக்கப்பட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு நன்மையை ஜனங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னா அந்த நன்மையை உங்களுக்கு துவங்கினவர், நற்கிரியை துவங்கினவர், அதை கிறிஸ்துவின் நாள் புரிந்தாதான் அவர் வர்ற வரைக்கும் உங்களுக்குள்ளே அது வந்து தொடர்ச்சியாக நடத்தி முடிப்பார் அப்படின்னு வேதம் அழகாக சொல்லப்படுகிறது. ஸோ ஆண்டவரை நம்பி எல்லா காரியத்தையும் தொடங்குங்க, அவரே உங்களை நடத்துவார். சாதாரணம் அல்ல, முடிவு பரியந்தமும் அவரே நடத்தி உங்களுக்கு செய்து முடிப்பார். இயேசுவை நம்புங்க, நற்கிரியைகள் பெஸ்ட்டாக இருக்கும், நற்கிரியைகள் சிறப்பாக இருக்கும், அவரே தொடங்கி முடிப்பார். ஆமீன். God bless you.
ஆமென்.